Chengalpattu மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடி அருகே 3 கார்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். நவீன், வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி அருகே நேருக்கு நேர் 3 கார்கள் மோதிக்கொண்ட விபத்துல 5க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து தற்போது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி அதிவேகமாக ஒரு கார் சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது பரனூர் சுங்கச்சாவடி அருகே சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது மோதாமல் இருக்க இந்த கார் ஓட்டுநர் காரை வலதுபுறமாக திருப்பியிருக்கிறார். கார் வலதுபுறமாக திரும்பிய பின்னர் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சென்டர் மீடியனில் மோதி எதிர் திசையில் வந்த மற்ற 2 கார்கள் மீது நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்துல வந்து கார்கள் 3 கார்களும் அப்பளம் போல் நொறுங்கியது. ஒரு கார் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இது உடனடியாக அக்கம் பக்கத்தினர் அங்கிருந்தவர்கள் அந்த விபத்தில் அடிபட்டவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக செங்கல்பட்டு தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை வந்து நடத்தி வருகிறார்கள். இந்த விபத்தின் காரணமாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகன ஓட்டிகள் வந்து அவதியடைந்திருக்கிறார்கள்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.